அஸ்ஸலாமு அலைக்கும், welcomes to Mehrain's kitchen. இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்குல ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக அரிசியை எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இது நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த அரிசி நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போது இந்த கிழங்குல இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க கிழங்கை வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக வந்து நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இதில் வந்து கால்சியம் அண்ட் விட்டமின் சி இருக்கிறதுனால வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. முக்கியமாக டயபெட்டிஸ் உள்ளவங்க வந்து இதை வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம பிளட்டில் இருக்க சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இப்போது நம்ம இதெல்லாம் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த கிழங்கெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஊற வச்சுருந்த அரிசியையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒரு பாதி மூடி தேங்காவும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இது ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டால் நான் நல்லா அரையாதுங்கிறதுனால பாதி பாதியாக போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் போட்டு நான் நல்லா வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ஹாஃபையும் நான் போடுறேன். இது கூட வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு நான் வெல்லம் ஆட் பண்ணி இப்போது இதையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நான் அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுருக்கேன். இது நான் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ கல் சூடாயிருச்சு. இதை வந்து நம்ம ரொம்ப ஃப்ளாட்டாக நம்ம தோசைக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றாமல் கொஞ்சம் மொத்தமாகவே ஊற்றிக்கலாம். இது அடைங்கிறதுனால வந்து கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆயில் வந்து கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வைக்காமல் சிம்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் இது நல்லா வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் ஏன் நம்ம வந்து சர்க்கரை சுகர் ஆட் பண்ணாமல் ஏன் நம்ம வந்து வெல்லம் ஆட் பண்ணோம் அப்படின்னா வந்து சுகர் ஆட் பண்ணால் இந்த மாதிரி வந்து நல்லா செவந்து வராது, நல்லா கிறிஸ்பியாக வராது. அதனால தான் வந்து நம்ம வந்து வெல்லம் ஆட் பண்ணுறோம். வெல்லம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ சுகர் லெவல் வேணுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் டூ ஹண்ட்ரட் கிராமுக்கு மேலேயே கொஞ்சம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நார்மலாக நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்னா வந்து நான் சொன்ன அளவே வந்து கரெக்டாக தான் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஒரு டென் மினிட்ஸ்லேயே மரவள்ளி கிழங்குல ஒரு சூப்பரான அடை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதை சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாகவே வந்து ரொம்ப ஹெல்த்தி. ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கெல்லாம் நம்ம கொடு செஞ்சு கொடுத்தோன்னா இந்த மாதிரி ஜங்க் foods, ஆயில் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் நல்லா ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. நம்மளோட சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.